நம்மோட அணுகுண்டு என்ன இதில் வச்சிருக்கோம் இது புதிய பாரதம் காங்கிரசோட மணியா இருக்கலாம் ஆனா கண்டிப்பா பாரதத்தோட மணியா இருக்க முடியாது இது புதிய பாரதம் புதிய பாரதம் யாரையும் சீண்டாது யாராவது சீண்ட சும்மா வீட்டுக்குள்ளையாக சிகிந்த பதிலடி கொடுக்கும் மேலவித பாரத செஞ்சு காட்டி இருக்கும் வணக்கம் இந்து சொந்தங்களே திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம் இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது இதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிப்பகும் நிறையா மயில்கள் வந்து அடைகிறது பல விசித்திரமான கோயில் இந்த கோயில் இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி இருக்கோம் ஆனால் எங்களால் இன்னும் முடியலை எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியல இதை பாருங்கள் ஜல்லி அடித்து போட்டிருக்கோம் ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம் மேலே சீட்டு பாருங்கள் மேலேருந்து பனங்காயாக உளுந்து சீட்லாம் நொறுங்குது உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலில் புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைவர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும் நன்றி